Hi, happy morning. நேற்று ஃபுல்லாக எங்கள் ஊரில் நல்ல மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு. ஒன் டே சரியான மழை. பூக்கள் பார்க்கலாமா? இன்றைக்கான பூக்கள் பன்னீர் ரோஜாவில் ஒரு 3 பூ பூத்துருக்கு. நேற்று பெஞ்ச மழையில் குப்பரை கவுந்து கிடக்கு இந்த பூ, வெயிட் தாங்காமல். இந்த பூ ரொம்ப பெரிய பூவாக பூத்துருக்கு. பெரிய பூவால் மழை துளிகள் பாருங்கள், செடிகள் ஃபுல்லாமே உட்காந்துருக்கு. இதுவும் அப்படி தான் மழை துளிகள் வெயிட் தாங்காமல் ஒரு பக்கமாக சரிஞ்சு போய் படுத்துருக்கு. இது பெரிய பூவாக பூத்துருக்கு. பிங்க் கலர் ரோஸ்லேயும் 2 பூ இணை பறிச்சிடலாம். 2 பூவும் பெரிய பூவாக இருக்குது. இன்னொரு பூவை பாருங்கள், மழை துளிகள் என்ன அழகாக போய் அதில் உட்காந்துருக்குன்னு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்குது பூ, ஃபுல்லாமே தண்ணி, எல்லா தண்ணியும் உள்ளடி உட்காந்துருக்கு போய், ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இன்றைக்கி பூக்கள் அவ்வளோ கிடையாது. 3 பன்னீர் ரோஜாவும் 2 பிங்க் கலர் ரோஸும் ஒரு பட்டன் ரோஸும் ஒரு நாட்டு ரோஸும் மட்டும்தான். பூக்கள் பெரிய அளவில் இல்லை இன்றைக்கி. இது ஒரு நாட்டு ரோஜா தான், ஒன்று பூத்துருக்கு. அதுவும் குட்டியாக தான் பூத்துருக்கு. இப்போ தான் விரிய ஆரம்பிக்குது, அழகாக இருக்குது. ஒரு பட்டன் ரோஜா, பன்னீர் ரோஜா தான். பன்னீர் பட்டன் ரோஸ்லேயும் ஒரு பூ தான் பூத்துருக்கு. இன்னைக்கு கம்மி தான், ஒரு 3-4 வெரைட்டி தான் பூ பூத்துருக்கு. மற்றது எல்லாத்துலேயும் கிளைகள் போட்டுகிட்டே இருக்குது. இனி பூக்கள் பூத்துட்டு தான் இருக்கும். பூக்கள் கம்மியாக இருந்தாலும் கை நிறைஞ்ச மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த பன்னீர் ரோஜாவும் அந்த பிங்க் கலர் ரோஸும் பெரிய பூவாக இருக்குது. அதனால் கை ஃபுல்லாகவே நிறைஞ்சு தான் இருக்குது. நிறைய பூக்கள் இருக்க மாதிரி இருக்குது. காரணமே பூக்கள் ரொம்ப பெரிய பூவாக இருக்குது, அளவில் பெருசாக இருக்குது. அதனால தான் பூக்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.